Diabetic அதாவது இனிப்பு நீர் வர்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சிம்டம்ஸ் தெரியும். இனிப்பு நீர் வந்திருக்கு வந்திருக்குன்றத உங்க உடம்பு சொல்லும். யாருக்காவது கால் வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி மரத்து போன மாதிரி இருக்கு, கால் வந்து அப்படியே சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலே நம்ம உடம்புல குறிப்பா கால் பகுதியில வந்து கழிவு தேங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிடலாம். கன்ஃபார்மா நீங்க அதை தெரிஞ்சுக்கலாம். சரி, அதை எப்படி நம்ம வெளியாக்கணும்? வீட்டில் வந்து ஒரு பக்கெட் வச்சுக்கோங்க, பிளாஸ்டிக் பக்கெட். சுடுதண்ணி ரொம்ப கொதிக்க வேண்டாம், உங்களால் தாங்கக்கூடிய அளவுக்கு சுடுதண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உப்பு, கல் உப்பு, அந்த கல் உப்பை இப்படி நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா ஒரு ஆறு பிடி அந்த உப்பு எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு சேர்ல உட்காந்துட்டு உங்களுடைய ரெண்டு காலையும் தண்ணிக்குள்ளே வச்சிருங்க நீங்கள் ஒரு அரை மணி நேரம். இதை வந்து எப்போ செய்யலாம் அப்படின்னா, இரவு நீங்கள் இரவு சாப்பிட்டு முடிச்சு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் டிவி பார்த்துட்டு கூட அப்படியே உட்காந்துருக்கலாம். ஏன்னா ஒரு ஆஃப் அன் அவர் அப்படின்றதுனால அரை மணி நேரம் அப்படின்னும் போது டைம் போகிறது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இதை செஞ்சு பாருங்களேன். இனிப்பு நீர் உள்ளவங்களோ இல்லை கால் வந்து எனக்கு நம் நம்ஸா இருக்கு, எனக்கு உடம்பெல்லாம் கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்றவங்க, மூட்டு வலி அதே மாதிரி பர்டிகுலராக டயபெட்டிக் உள்ளவங்க இதை நீங்கள் தொடர்ந்து முடிஞ்சால் நீங்கள் இன்னைக்கு கூட அந்த மாதிரி சிம்டம்ஸ் உள்ளவங்க இன்னைக்கு இரவுல இருந்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. மூணாவது நாள் உங்களுக்கு அந்த காலில் உள்ள வலி குறையும், மரத்து போகக்கூடிய தன்மை மாற ஆரம்பிச்சிடும். அது எப்படி உப்பு தண்ணியில் காலை வச்சா எப்படி இதெல்லாம் நடக்குது, மருந்து மாத்திரை எடுத்தால் தானே நடக்கும்? உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கும். அதாவது உப்புக்கு வந்து ரெண்டு தன்மை இருக்கு. இந்த பூமியில வந்து பாருங்க, பெரும்பாலான மூணு மடங்கு வந்து நீர்ப்பரப்பு தான் இருக்கு. அந்த நீர்ப்பரப்பும் பாத்தீங்கன்னா கடல் நீர், அதாவது உப்பு கரிக்கக்கூடிய நீர் தான் இருக்கு. இந்த பூமியை படைச்ச கடவுள் வந்து அதை நல்ல தண்ணியாவே படைச்சிருந்தாருன்னா பிரச்சனையே இல்லை இல்லையா? தண்ணிக்கு இன்னைக்கு எவ்வளவு நாட்டுல தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க. அதை ஏன் வந்து அவர் அப்படி பண்ணிட்டாரு அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்கு. உப்புக்கு வந்து நான் சொன்னேன் ரெண்டு தன்மை இருக்கு. ஒண்ணு வந்து கழிவுகளை நீக்கக்கூடிய தன்மை உப்புக்கு இருக்கு. ரெண்டாவது நெகட்டிவ், எதிர்மறையான விஷயங்களை வந்து அது வந்து விளைக்கிறோம், பக்கத்துல சேர்க்காது. இந்த ரெண்டு விஷயம் இதை கண்டிப்பா நீங்க எல்லா பேரும் ஒரு விஷயம் தெரிஞ்சிருப்பீங்க. நம்ம குடும்பத்துல பெரியவங்க ஒரு குழந்தைங்க வந்து பயந்து போயிருக்காங்க, ஒரு குழந்தை சரியா தூக்கம் இல்லாம இருக்காங்க, அதே மாதிரி புதுசா திருமணமானவங்க வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னும் போது நம்மளுடைய பாரம்பரியத்துல உப்பை எடுத்து அவங்கள சுத்துவாங்க. அப்படி ஒரு குழந்தை இருக்கு அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த உப்பை கொஞ்சம் கையில வச்சுட்டு லேசா அவங்க உடம்ப வந்து சுத்தி அந்த உப்பு அப்படின்னு போடுவாங்க. அப்படி கையில வச்சு தூ தூ துப்ப சொல்லுவாங்க, தூக்கி எறிஞ்சிருவாங்க.
இது என்னங்க சொல்றது, ஏதோ மேஜிக் மாதிரி இருக்குன்னா கண்டிப்பா இது வந்து கண்ணால உணர முடியாத ஒழிய இதை நீங்க செய்யும் போது நேரடியாக அந்த அனுபவத்தை உணர முடியும். அதுதான் சொன்னேன், உப்பு வந்து கழிவு நீக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் எதிர்மறையான விஷயங்களை அழிக்கக்கூடிய தன்மையும் உள்ளதுதான் அந்த உப்பு. அப்ப அந்த தண்ணிக்குள்ள நீங்க போட்டு ஹாட் வாட்டர்ல நீங்க காலை வைக்கும் போது நம்மளுடைய வேர்வை துவாரம், அந்த கால் பகுதியில உள்ள ஸ்கின்ல உள்ள வேர்வை துவாரத்துல அந்த உப்பு வந்து ஷக் பண்ணி எடுத்துரும். அந்த வேர்வை துவாரம் வந்து நம்ம கால் பகுதியில உள்ள கழிவுகளை வந்து இழுத்துரும், அப்சர்வ் பண்ணிடும், எடுத்துரும். இதை நீங்க தொடர்ந்து செய்ய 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 இப்ப காலில் மூட்டுக்கு கீழே பர்டிகுலரா வந்து டயபெட்டிக் உள்ளவங்களுக்கு கால் பாதம் சைடில் வந்து மரத்து போன மாதிரி இருக்கும். கலர் வந்து உங்க ஸ்கின் கலர்ல இருக்காது, கீழே மொத்தம் கொஞ்சம் டார்க்காக இருக்க மாதிரி இருக்கும். இப்ப நான் சொல்றதை நீங்க தொடர்ந்து ஒரு வாரம் செஞ்சு பாருங்களேன். நீங்க செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காலை வந்து ஒரு சின்ன உங்க மொபைல்ல ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க உங்க ரெஃபரன்ஸ்க்காக. எடுத்துட்டு ஒரு வாரம் நீங்க தொடர்ந்து செய்யுங்க. இப்ப எனக்கு கால் வலி குறைஞ்சிருக்கு, மரத்து போன மாதிரி மாறி இருக்கு, இப்ப காலில் அரிப்பெல்லாம் இல்லை அப்படின்றத கண்டிப்பா நீங்க சொல்ல முடியும், உணர முடியும். அது சிம்பிள், அவ்வளவுதான். டாக்ஸின் வந்து அந்த இடத்துல வெளி வெளியாயிருக்கும். அப்ப சரி, இது கண்டுக்கிறவே இல்லை, நம்ம ஏதோ காலை அரிக்கிற மாதிரி இருக்கு, வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னும் போது நம்ம ஏதாவது கிரீம் போட்டு தேய்ச்சிக்கிறது, எண்ணெயை போட்டு நம்ம தடவி விட்டுக்கிறது, இதெல்லாம் அப்படி இருக்கும்போது வெளியில வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து வலி குறைஞ்ச மாதிரி தெரியும், அந்த சிம்டம்ஸ் குறைஞ்ச மாதிரி தெரியும். ஆனால் கழிவு வந்து வெளியேறாது, உள்ளே தான் இருக்கும். இது அப்படியே அதிகமாக தேங்க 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 என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்டத்துல அளவுக்கு அதிகமாக அந்த கழிவுகள் தேங்கும் போது ரத்தத்துல கலக்க ஆரம்பிச்சிடும். அது வரலும் ரத்தம் வந்து இதை அனுமதிக்காம இருந்தது. ஒரு அளவுக்கு அதிகமாக சேரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா ரத்தத்துல அப்படியே மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அது அப்போ உங்களுக்கு ஒரு அறிகுறி தெரியும். அதையும் இனிப்பு நீர் உள்ளவங்க வந்து அந்த பேசிக் டயத்தில் கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதை இனிப்பு நீர் வந்தவங்க கண்டிப்பாக உணர்ந்திருப்பாங்க. என்ன அப்படின்னா, காலில் அரிக்கிற மாதிரி இருக்குது, அதை நம்ம கண்டுக்கிறவே இல்லை. எங்கேயாவது ஒரு மீட்டிங் நீங்கள் வீட்டிலேயே சமணம் போட்டு கீழே உட்காந்துருந்தாலோ, இல்லை நீங்கள் வந்து இப்படி சேரில் ரொம்ப நேரமாக உட்காந்துருந்தாலோ, நீங்கள் உட்காந்து எழுந்த உடனே அப்படியே தலை சுற்றுற மாதிரி இருக்கும், ஒரு சின்ன சிம்டம்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. அப்படி இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ரத்தத்தில் இந்த டாக்ஸின் வந்து கலக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இது அறிகுறி. அப்போ இந்த டயத்தில் இது தெரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மருத்துவர் அணுகி அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு சரியான ஒரு ஆலோசனை எடுத்து உங்களுடைய உணவு முறைகளை மாற்றி உடலுக்குன்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன வேலைகளெல்லாம் கொடுத்து பண்ணும்போது கண்டிப்பாக இந்த இனிப்பு நீர் அப்படின்றது ஈஸியாக நீங்கள் வெளியாயிடலாம்.